இந்த கோடை காலத்தில் சில்லுனு மாம்பழ ice cream வீட்டிலேயே செய்து பாருங்க. பால், கஸ்டர்ட் பவுடர் அல்லது பால் பவுடர், சர்க்கரை, கிரீம் மற்றும் மாம்பழம். மாம்பழ ice cream தயாரிக்க முதலில் ஒரு பாத்திரத்தில் பால் மற்றும் சர்க்கரையை போட்டு சூடாக்கவும். இப்போது நீங்கள் மெதுவாக அதன் மேல் கஸ்டர்ட் பாலை ஊற்றி கலக்க வேண்டும். கஸ்டர்டும் பாலும் நன்றாக கலந்ததும் தீயை அணைத்து ஆற விடவும். இப்போது ஒரு பாத்திரத்தில் கிரீமை வடிகட்டி அதை கஸ்டர்ட் பேஸ்டில் சேர்த்து கலக்கவும். இப்போது முழு கலவையையும் ஒரு பெட்டியில் போட்டு ஃப்ரீசரில் உறைய வைக்கவும். மாம்பழக்கூழ் மற்றும் சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஃப்ரீசரில் குளிர வைக்கவும். இரண்டும் அரைத்ததும் இறுதியாக ஃப்ரீசரில் வைக்கவும். உங்கள் மாம்பழ ice cream தயார். ஃப்ரீசரில் இருந்து எடுத்து மிக்சி கிரைண்டரில் வைக்கவும். பின்னர் மீண்டும் குளிர்வித்து பரிமாறினால் போதும்.